ஒரு ஊர்ல ஒரு பணக்காரர் இருந்தாராம். அந்த பணக்காரருக்கு எல்லாரும் தன்னை புகழணும், தன்னை பாராட்டணும்னு ஆசையாம். அந்த சமயம் அந்த ஊர்ல நல்ல பஞ்சம், பசி, பட்னி, ரொம்ப வறட்சி. அந்த மாதிரி ஒரு நேரத்துல இவர் தன்னோட கையில இருந்த காசெல்லாம் போட்டு ஒரு பெரிய கோவிலை கட்டி எல்லாருக்கும் உணவளிச்சுட்டு வந்தாராம். இவர் உணவு அளிச்சாலுமே இவர் மனசுக்குள்ள, ஆஹா, இப்ப எல்லாரும் நம்மளை பத்தி பெருமையா பேசுவாங்க, நம்ம கிட்ட எல்லாரும் வந்து பாராட்டுவாங்க அப்படிங்கிற எண்ணம் ஓடிக்கிட்டே இருந்ததாம். அதே ஊர்ல இன்னொரு ஏழை அம்மா இருந்தாங்களாம். அவங்களுக்கு 2 பசங்க. 2 பேருக்கும் சரியா உணவு கொடுக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்க மட்டும்தான் சம்பாதிக்கிறாங்கிறதுனால எப்பவுமே அவங்க வீட்டுல ஒரு பற்றாக்குறை இருந்துட்டே இருக்குமா. ஆனா கூடவே தங்கிட்ட உணவுன்னு கேட்டு வர சின்ன பசங்க யாரையுமே அவங்க வந்து ஏமாத்தாம தான் சாப்பிடலனாலும் பரவாயில்லன்னு தான் உணவை அவங்களோட பகிர்ந்துப்பாங்களாம். இந்த பணக்கார பண்ணையாரும் இந்த ஏழை அம்மாவோட வாழ்நாள் ஒரு நாள் முடிஞ்சது. வாழ்நாள் முடிஞ்ச உடனே 2 பேரும் கடவுள் கிட்ட போனாங்க. கடவுள் இவங்க 2 பேரையும் ஒரே மாதிரி உபசரிச்சாரு. அந்த பணக்காரர் மத்தவங்களுக்கு நல்லதுதான் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பரிசு அளிச்சாரு. ஆனா இந்த ஏழை அம்மாக்கு அவருக்கு கொடுத்ததை விட பெரிய பரிசா ஒன்ன கொடுத்தாரு. 2 பேரும் நல்லது தானே பண்ணாங்க. புகழுக்காகவும் பெருமைக்காகவும் எல்லாருக்கும் கொடுத்த அந்த பணக்காரருக்கு சின்ன பரிசாதான் அந்த கடவுள் கொடுத்தாரு. ஆனா தனக்கே இல்லைனாலும் மத்தவங்களுக்கு கொடுக்கணும், நம்மளை நம்பி வந்தவங்களை வெறுங்கையோட அனுப்பக்கூடாதுன்னு இருந்த அந்த ஏழை அம்மாவோட எண்ணத்திற்கு பெரிய பரிசை கடவுள் கொடுத்தாராம். இப்ப இந்த கதைய ஒரு thirukural கூட ஒப்பிடலாம். வறியார்க்கொன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீர துடைத்து. அதாவது வறியார்க்கு, நம்மளை விட கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால முடிஞ்சதை பகிர்ந்துட்டு எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம செய்கிறதுக்கு பேர் தான் ஈகை. ஈகைனா மத்தவங்களுக்கு உதவணுங்கிற குணம். அப்படி இல்லாம அவங்க நம்மளை புகழ்வாங்க, நம்மளை பாராட்டுவாங்கன்னு ஒரு பிரதிபலனை, அதாவது ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டே உதவி செஞ்சோம்னா அது அந்த அளவுக்கு ஒரு சிறந்த உதவி கிடையாது அப்படின்னு இந்த குறள் நமக்கு சொல்லுது. இது ஈகை அதிகாரத்துல உள்ள 221வது thirukural.